मैं हंड्रेड परसेंट किसी से भी डिबेट करने को तैयार हूं, प्रधानमंत्री से।
हेलो।
मगर मगर मैं मैं प्रधानमंत्री को जानता हूं, प्रधानमंत्री मुझसे डिबेट नहीं करेंगे।
சமூக பிரச்சனைகள் குறித்து பொதுவெளியில் பிரதமர் மோடியுடன் விவாதிக்க தாம் தயாராக இருப்பதாகவும், ஆனால் பிரதமர் விவாதிக்க மாட்டார் என்றும் காங்கிரஸ் எம்பி Rahul Gandhi பேசிய காட்சி இது. லக்னோவில் நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய Rahul Gandhi யிடம் பல்வேறு கேள்விகள் முன்வைக்கப்பட்டன. அதில் ஒரு கேள்வியாக பத்திரிகையாளர் என் ராம் மற்றும் இரண்டு ஓய்வு பெற்ற நீதிபதிகள் எழுதிய கடிதம் குறித்து கேள்வி முன்வைக்கப்பட்டது. அந்த கடிதத்தில் Rahul Gandhi யும் பிரதமர் மோடியும் வணிக நோக்கம் இல்லாமல் பொதுவெளியில் ஆரோக்கியமான விவாதம் நடத்த வேண்டும் என்றும், இருவரும் பங்கேற்காத பட்சத்தில் தங்கள் தரப்பில் இருந்து பிரதிநிதிகளையாவது பங்கேற்க அனுப்பி வைக்க வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கடிதம் தொடர்பாக பதிலளித்த Rahul Gandhi பொதுவெளியில் சமூக பிரச்சினைகள் குறித்து விவாதிக்க நூறு விழுக்காடு தயாராக இருப்பதாகவும், பிரதமர் விவாதத்திற்கு வரமாட்டார் என்பது தனக்கு நூறு விழுக்காடு தெரியும் என்றும் கூறியுள்ளார். Rahul Gandhi இவ்வாறு கூறியதும் அந்த அரங்கில் இருந்தவர்கள் கைதட்டி ஆரவாரம் செய்தனர்.